இருந்தும் அந்த வாழற சூழல்ல இருந்தும் அவங்களாவே அதை அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த தலைமுறையுடைய வாழ்க்கையை போன தலைமுறை ஜட்ஜ் பண்ணுறதும் இந்த தலைமுறை போன தலைமுறையை வாழ்க்கையை ஜட்ஜ் பண்ணுறதும் சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்கவுங்க தலைமுறை வாழ்க்கை அவங்கவுங்களுக்கானது தான். இப்போது இந்த தலைமுறையில் இருக்கிற இளைஞர்கள் ரசிக்கிற இசையை நாம் வெகுவாக ரசிச்சிட முடியாது. நம்ம தலைமுறையில் ரசித்த இசையை இன்றைக்கி இருக்கிற தலைமுறை வெகுவாக ரசிச்சிட முடியாது. ரசிக்கிறவங்க இருக்கலாம், ஆனால் பொதுவாக அதுபோல் அந்த ஒவ்வொரு தலைமுறைக்குமான வாழ்க்கை அந்த அந்தந்த தலைமுறையுடையது. அதை மற்றவர்கள் ஜட்ஜ் பண்ணுறது சரியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க அவங்களுடைய இடத்துலேருந்து என்ன சொல்ல வர்றாங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது முக்கியம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த படத்தில் வந்து அம்மாவும் பொண்ணும் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கும் பொண்ணுக்குமான இடைவெளி, அந்த இடைவெளியை அவங்க ரெண்டு பேரும் கடக்க முயற்சி பண்ணுறதும் இடைவெளியை கடந்தாங்களா இல்லையான்றதும் தான். அவங்க எந்த ஒரு பாயிண்ட்ல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்களோ அல்லது புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறாங்களோன்றது தான் இந்த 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 படத்தினுடைய ஒரு ஒரு ஃபைனல் ஆக்குன்னு நான் நினைக்கிறேன். வெவ்வேறு விஷயங்கள் இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு தாயும் மகளும் ஒருவரை ஒருவர் அவர்களுடைய குறைகளோடு ஏற்றுக்கிறது தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவில் நான் பார்க்குறேன். அண்ட் நடித்த ஒவ்வொருத்தருக்கும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் தனித்தனியாக thank பண்ணணும். ஆனால் அதுக்கான நேரம் இருக்கான்னு தெரியல. இதில் முக்கியமாக ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன். எல்லா டிஓபிஸ் மூணு பேருமே வந்து எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, இந்த டிஓபிஸ் எல்லாரை விட Varsha is young in experience, but everybody gave in their hundred percent commitment and support to her vision. நான் நான் ரெண்டு ரெண்டு சந்தர்ப்பங்களில் ஷூட்டுக்கு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு டேன்னு நினைக்கிறேன், இல்லை ஸ்கூலுக்கு ஃபஸ்ட்டு டேவோ செகண்ட் டேவோ ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அந்த காலேஜ் போர்ஷன் ஒன்று எடுக்கும்போது நான் போயிருந்தேன். அப்போவும் வந்து எனக்கு வந்து he reminds me so much of Shanki. Shanki வந்து பாலுமகேந்திரா சாரோட சன். ஸோ எனக்கு உங்களை பார்க்கும்போது எனக்கு அவரை பார்க்குற ஞாபகம் வருது அடிக்கடி. Because அதே மாதிரியான ஷங்கி ரொம்ப கூல் பர்சன். எந்த பாலுமகேந்திரா சாருக்கு ரைட் ஆப்போசிட். அவர் வந்து பாலுமகேந்திரா சார் வந்து ரொம்ப கோவமாக ரொம்ப அக்ரெசிவாக இருப்பார் ஸ்பாட்டில். ஷங்கி வந்து அதே வேலையை அதே எஃபிஷியன்சியோட சத்தமே இல்லாமல் செய்வார். அந்த மாதிரி தான் இருந்தது பிரின்ஸோட ஒர்க்கு. அண்டு வர்ஷா என்ன கேட்டாலும் he was always ah yeah okay will do it, என்ன ஆ யா ஃபைன், அவ்வளோதான் இருந்தது. அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அண்டு அந்த அந்த தேர்ட்டிஸ் வந்து நான் போகலை, செட்டுக்கு போகலை. But anybody all of them ஒரு டைரக்டருக்கு எப்படி சப்போர்ட் பண்ணணுமோ அப்படி அந்த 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 ஸ்கிரிப்டுக்கும் டைரக்டருக்கும் எக்ஸ்டென்ஷனாக இருந்தாங்க. And all the boys in the film, like I mean பாய்ஸ்னால் மூணு பசங்க, மூணு பேருமே வந்து they had played the roles well.
ஹிருதுக்கு வந்து ஒரு அந்த ஸ்கூல் ப்ளீஸ் ப்ளீஸ் ஸ்கூலில் ஒன்று இருக்குது. அப்புறம் லேட்டர் தேர்ட்டீஸில் ஒரு ஒரு போர்ஷன் இருக்குது. அந்த டைம் வந்து it it really work and both of them had done a very good job. And அம்மா டிஜே டிஜே ஆஸ் ஆல்வேஸ், ஆக்சுவலாக நான் டிஜே வந்து ரொம்ப thank பண்ணேன் இந்த படத்தில் பண்ணதுக்கு. Because for DJ அது சின்ன ரோல், டிஜே பண்ணியிருக்க ரோல்ஸோட கம்பேர் பண்ணும்போது சின்ன role, but he wanted to do the film for Varsha. Varsha கேட்குறாங்க, அதனால் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு he done. And then the other person Shashank இல்லை, ஆ Shashank is a new boy, he is also done the. எனக்கு ஆக்சுவலாக இன்டர்மிஷனில் ஒரு ஒரு எபிசோடு இருக்குது. அது வந்து பசங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க தெரியல. We had a screening, ஒரு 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 தௌசண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு போட்டு காமிச்சோம். அதில் வந்து.